எல்லாத்துக்கும் வணக்கங்க. இன்றைக்கி ஒரு சூப்பரான பதிவு. இந்த காலத்தில் கடன் வாங்காமல் வாழ்க்கையை நடத்திட்டு இருக்கியா? அப்போ நீதாயா ஹீரோ. இந்த உலகத்தில் இந்த காலத்தில் நீ கடன் வாங்காமல் வாழ்க்கை நடத்திட்டு இருக்கனா கோக்கமக்கா, நீ தாயா ஹீரோ. நீ தான் ஹீரோ. இன்னைக்கு சொல்கிறேங்க, கடன் வாங்கி காரு வீடு எல்லாம் வாங்கி பந்தா பண்ணிட்டு மனசுக்குள்ள வலியோட வேதனையோட இருக்கிறவங்க தான் நிறையா பேர். யார் ஒருத்தர் இன்னைக்கு கடன் இல்லாமல் தன்னுடைய வருமானத்தில் குடும்பத்தையும் பார்த்து, குழந்தைகளையும் நல்லா படிக்க வச்சு, பெற்றவர்களையும் நல்லா பார்த்து, தான் குடும்ப சந்தோஷத்துக்காக உழைச்சி ஒரு எளிமையான வாழ்க்கை வாழ்ந்துட்டுருக்கான், கடன் இல்லாத வாழ்க்கை வாழ்ந்துட்டுருக்கானா, அவர் தாங்க ஹீரோ. உண்மையிலுமே சொல்லுங்க, அவங்க தான் ஹீரோ. வெட்டி பந்தாக்காக எனக்கு 35 வயசாச்சு, 40 வயசாச்சு, இனியும் ஒரு வீடு வாங்கலை, உன் கூட இருக்கிறவனுங்கெல்லாம் வீடு வாங்கிட்டானுங்க, அது வாங்கிட்டானுங்க, இது வாங்கிட்டானுங்க, நீ இனியும் கையால் ஆகாமல் இருக்க, உனக்கு பொழைக்கவே தெரியல, உனக்கு வாழவே தெரியல அப்படின்னு இந்த சொசைட்டி உங்களை சொல்லிகிட்டே இருந்துச்சு அப்படின்னீங்கன்னா, ஒரே ஒரு பதிவு சொல்கிறேங்க. உங்களால் என்ன முடியுமோ, உங்களால் என்ன முடியுமோ அதை அழகாக திட்டமிட்டு நிதானமாக செயல்படுங்க. விரலுக்கேற்ற வீக்கம், விரலுக்கேற்ற வீக்கம் தாங்க வேணும். நம்மளால் என்ன முடியுமோ இன்னைத்த பொருளாதார நிலையில், இன்னைத்த பொருளாதார நெருக்கடிக்கு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரும் வேலைக்கு போய் சம்பாதித்து குழந்தைகளை படிக்க வைக்க வேண்டிய நிலமையில இருக்கும். அது கவர்மெண்ட் ஸ்கூலாகட்டும் இல்லை ப்ரைவேட் ஸ்கூலாகட்டும், வேறு படிப்புக்காக நிறையா செலவு நம்ம பண்ணுறோம். அந்த மாதிரி சந்தர்ப்ப சூழ்நிலையில் நம்மளுடைய ரெண்டு பேர்த்துடைய வருமானத்தையும் நல்லா பார்த்து ரொம்ப கால்குலேஷன் போட்டு நிதானமாக பொறுமையாக நமக்கு ரெகுலராக இன்கம் வருங்கிற பட்சத்தில் தான் நம்ம அடுத்த ஸ்டெப்புக்கு போகணும். ஏனோ தானோன்னு அவசரப்பட்டு ரெண்டு பேர்த்தோட வருமானம் வருது, மாதம் ஒரு 80,000 ரூபா வருது, ஒருத்தர் இஎம்ஐக்கு போட்டுக்கலாம், ஒருத்தர் வாழலாம் அப்படிங்கிற பிளான் பண்ணி ஒரு இஎம்ஐலேயோ கடனை வாங்கியோ ஒரு செயலை செஞ்சீங்க அப்படின்னீங்கன்னா அந்த வருமானம் தடைப்படும் போது உங்கள் வாழ்க்கையே நரகமாயிரும், உங்கள் வாழ்க்கையில் நிம்மதி போயிடும்.
பொறுமையாக சொல்கிறேங்க, சுற்றி இருக்கிறவங்க பேசிட்டு போயிடுவாங்க. அவங்க உங்கள் கூட வந்து எதுவும் பண்ண போகிறது இல்லை. நீங்கள் மட்டும்தான் உங்கள் வாழ்க்கையை வாழ போகிறீங்க. அதனால் உங்ககிட்ட யாராவது வந்து இந்த வயசில் எல்லாரும் வீடு வாங்கிட்டாங்க, வீடு கட்டிட்டாங்க, கார் வாங்கிட்டாங்க, அது பண்ணிட்டாங்க, இது பண்ணிட்டாங்க, இனியும் நீ இது பண்ணாமல் இருக்கியே, உனக்கு பொழைக்க தெரியலையே அப்படின்னு ஏதாவது சொன்னாங்கன்னா காலம்தான் அதுக்கு பதில் சொல்லும். இன்றைக்குங்க சூழ்நிலை ரொம்ப முக்கியம். அன்னைத்த வருமானத்துக்கு ஒருத்தருடைய வருமானத்தில் ஒட்டுமொத்த குடும்பமே உக்காந்து சாப்பிட்டுச்சு, சந்தோஷமாக இருந்துச்சு. ஆனால் இன்னைக்கு 2 பேர் போய் ஓடி ஆடி கஷ்டப்பட்டு சம்பாரிச்சாலும் மிச்சம் அப்படின்னீங்கன்னா ஒன்றும் இல்லை. நிலைமைக்கு மேலே நினைப்பு வந்தால் நிம்மதி இருக்காது ஐயா, நிம்மதி இருக்காது. அளவுக்கு மேலே ஆசையும் வந்தால் உள்ளதும் நிலைக்காது சாமி, உள்ளதும் நிலைக்காது. வரவு எட்டனா, செலவு பத்தனா, அதிகம் ரெண்டனா, கடைசியில் துந்தனா துந்தனா துந்தனா. அடுத்தவங்க என்ன சொல்கிறாங்கங்கிறத காது கொடுத்து கேட்டுக்கோங்க, வாங்கிக்கோங்க. ஆனால் முடிவு உங்களுதாக இருக்கட்டும். அப்பா காலம் வேறு, இன்னைத்த காலம் வேறு. முடிஞ்ச அளவுக்கு நிம்மதியாக சந்தோஷமாக வாழ்கிறதும், கடன் இல்லாத வாழ்க்கை வாழ்னா போதும். கடன் இல்லாத வாழ்க்கை, நோய் இல்லாத உடல், ரெண்டு இருந்தால் போதுங்க. ஒக்கா மக்கா நீங்கள் தாங்க கோடீஸ்வரன். ஆல் the best. நல்லதே நடக்கும். வாழ்க வளத்துடன்.